அதிமுக ஆட்சி காலத்தை இருண்ட ஆட்சி என்று கூறுபவர்களிடம் 3 ஆண்டுகளில் செயல்படுத்திய திட்டங்களை பட்டியலிடுவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சவால் விட்டுள்ளார். சிதம்பரத்தில் அதிமுக வேட்பாளர் சந்திரஹாசனை ஆதரித்து முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்தார். சிதம்பரம் புறவழிச்சாலையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற அவர் 30 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில் இருந்ததால் தான் இன்றைக்கு தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக இருப்பதாக கூறினார். தான் முதலமைச்சராக பதவி வகித்த 3 ஆண்டுகளில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களையும் அவர் பட்டியலிட்டார்.
திரு ஸ்டாலின் சொன்னார்ல, அதிமுக ஆட்சி ஒரு இரண்டு ஆட்சி, எதுவுமே செய்யலன்னு. இந்த நாடாளுமன்ற தொகுதியில் மட்டும் என்னென்ன திட்டங்களை 10 ஆண்டு காலத்தில் அதிமுக அரசு நிறைவேற்றப்பட்ட என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். ஸ்ரீ முஷ்ணம் மற்றும் புவனகிரி ஆகிய இரு வருவாய் வட்டம் இரு தாலுகா அலுவலகம் திறக்கப்பட்டிருக்குது. ஸ்ரீ முஷ்ணம் தலை இடமாக கொண்டு ஒரு புதிய ஒன்றியம் உருவாக்கப்பட்டிருக்குது. ஸ்ரீ முஷ்ணம் வட்டத்தில் வெள்ளாற்றின் குறுக்கே 34 கோடியில 2 தடுப்பணை கட்டினா தான் பெய்கின்ற மழைநீர் தேக்கி நிலத்தடி நீர் உயர்த்த முடியும். மணிமுத்தாற்றின் குறுக்கே 18 கோடியில ஒரு தடுப்பணை. சிதம்பரம் வட்டம் சக்தி விழா பகுதியில் வெள்ளாற்று ரூபாயில 6 கோடியில ஒரு தடுப்பு சுவர். புவனகிரி வட்டம் கம்மாபுரம் பவளங்குடி இடையில 12 கோடியில உயர்மட்ட பாலம்.
தன்னை போல திமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களை பட்டியலிட முடியுமா எனவும் பழனிசாமி சவால் விட்டார். மேலும் பாஜக கூட்டணியிலிருந்து விலகிவிட்டதாகவும் தமிழ்நாட்டை பாதிக்கும் எந்த திட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்தாலும் அதை கண்டிப்பாக எதிர்ப்போம் என்றும் அவர் கூறினார். அதிமுக ஆட்சிக்கு வந்தால் காட்டுமன்னார் கோயிலில் எல் இளைய பெருமாளுக்கு மணிமண்டபம் அமைக்கப்படும் எனவும் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.